வாசிக்கலாம். அடுத்த காரியம் அன்னாளுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது 11வது வசனம்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும்
அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும்
நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்.
நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று ஜெபித்தாள். ஆமேன். அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். பிள்ளையே இல்லை, இப்போ கருத்தா ஜெபம் பண்றாங்க. அந்த ஜெபத்துல என்ன ஜெபம் பண்றாங்க? ஒரு பிள்ளையை நீங்க கொடுத்துருவீங்க ஆண்டவரே, நான் உமக்குன்னு கொடுக்குறேன்ப்பா. யாராவது அப்படி ஜெபம் பண்ணுவோமா? பிள்ளை நமக்காக சுயநலமா ஜெபம் பண்ணுவோம். ஆனா இங்க பாருங்க, கர்த்தருக்கு நான் ஒப்பு கொடுத்துருவேன், கர்த்தருக்கு கொடுத்துருவேன். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் ஏக சுதனமான ஈசாக்கு பிறக்கிறார். நீண்ட நாள் வருஷங்களுக்கு பிறகு பிறக்கிற பிள்ளை ஆண்டவர் கேட்கிறார், ஈசாக்கு எனக்கு கொடுத்துருப்பா, எனக்கு பலி கொடுத்துரு சொல்லும் போது ஆபிரகாம் செய்கிற ஒரு காரியம், ஈசாக்கை பலிபீடத்தில் வைக்க ஆயத்தமா இருந்தார். ஈசாக்கை ஒப்பு கொடுத்தார். தன் மகன், ஒரே மகன், அடுத்தது பிள்ளை பிறப்பானோன்னு தெரியாது, இருந்தாலும் ஆபிரகாம் ரெடியா இருந்தார், கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருந்தார். மூன்றாவது, உங்க ஜெபத்துல நீங்க ஆயத்தமா கர்த்தருக்காக சுயநலமாய் ஜெபிக்காம கர்த்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய தேவைகளை அறிந்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சுயநலமா ஜெபம், ஆண்டவரே எனக்கு பிள்ளை கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிள்ளை உமக்கு கொடுத்துட்றேன்ப்பா. அன்னாள் கேட்டது ஒரே பிள்ளை தான், ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்தார். ஆமேன்னு சொல்லுங்க. சுயநலமாய் நாம் ஜெபிக்காம கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம் காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்வார். ஈசாக்க பாருங்க, ஆபிரகாம் ஒப்பு கொடுக்கிறார், கர்த்தருக்குன்னு ஒப்பு கொடுத்தாச்சு, பலிபீடத்தில் வச்சாச்சு. வச்சிட்ட பிறகு ஆண்டவர் யெகோவா ஈரே வெளிப்படுகிறார். ஹல்லேலூயா. தேவைகளை சந்திக்கிறவர், நடத்துகிற ஆண்டவர். உங்க பிள்ளைகள் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க, கர்த்தருக்குன்னு ஒப்பு கொடுங்க. எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தருக்காக நீங்க செய்யுங்க. ஆண்டவர் உங்க தேவைகள் யெகோவா ஈரே வெளிப்படுவார், எதிர்காலத்தை பொறுப்பெடுப்பார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா.